எல்லா புகழும் இறைவனுக்கே. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்த பாடல், முருகன் பாடல். அன்பு என்னும் தோட்டத்திலே வளர்ந்த முருகையா, அன்பு என்னும் தோட்டத்திலே வளர்ந்த முருகையா, ஆறுமுக கடவுளாக அவதரித்த முருகையா, ஆறுமுக கடவுளாக அவதரித்த முருகையா, செந்தூர் வேலா செல்வ குமரையா, தென்பழனி முருகனுக்கு அழகு முருகையா, தென்பழனி முருகன் என்றால் அழகு முருகையா, அன்பு என்னும் தோட்டத்திலே வளர்ந்த முருகையா, ஆறுமுக கடவுளாக அவதரித்த முருகையா, உள்ளம் என்னும் கோவிலிலே உன்னை வைத்து வணங்குவோம், உள்ளம் என்னும் கோவிலிலே உன்னை வைத்து வணங்குவோம், உலகமெல்லாம் உன் புகழை உரிமையுடன் பாடுவோம், உலகமெல்லாம் உன் பகல புகழை உரிமையுடன் பாடுவோம். இல்லை இல்லை இல்லா இன்பமையா உன் பாடலில், எல்லை இல்லா இன்பமையா உன் பாடலில், என்னாலும் நீ வர வேண்டும் என் தேடலில், என்னாலும் நீ வர வேண்டும் என் தேடலில். அன்பு என்னும் தோட்டத்திலே வளர்ந்த முருகையா, ஆறுமுக கடவுளாக அவதரித்த முருகையா, கற்பனைகள் அள்ளி அள்ளி தர வேண்டும் முருகா, கற்பனைகள் அள்ளி அள்ளி தர வேண்டும் முருகா, கால நேரம் இல்லாமல் உன் புகழை பாட வேண்டும் முருகா, கால நேரம் இல்லாமல் உன் புகழை பாட வேண்டும் முருகா, தினை தந்து தேன் தந்து வாழ வைப்பாய், தெவிட்டாத அருள் தந்து காத்திடுவாய், தினை தந்து தேன் தந்து வாழ வைப்பாய், தெவிட்டாத அருள் தந்து காத்திடுவாய். அன்பு என்னும் தோட்டத்திலே வளர்ந்த முருகையா, ஆறுமுக கடவுளாக அவதரித்த முருகையா, உன் பாடல் ஒலிக்காத நாளில்லை, என்னாலும் உன் துணையின்றி யாருமில்லை, உன் பாடல் ஒலிக்காத நாள் இல்லை, என்னாலும் உன் துணையின்றி யாருமில்லை. சலிக்காது உன் பாடல் தந்திடுவாய், சலிக்காது உன் பாடல் தந்திடுவாய், இசையாக நீ வந்து வென்றிடுவாய், இசையாக நீ வந்து வென்றிடுவாய். அன்பு என்னும் தோட்டத்திலே வளர்ந்த முருகையா, ஆறுமுக கடவுளாக அவதரித்த முருகையா, செந்தூர் வேலா செல்வகுமரையா, தென்பழனி முருகனுக்கு அழகு முருகையா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.